ஒரு நாளா ரெண்டு நாளா உங்களை பார்க்கறது? 2 வருஷமா பார்த்துன்னுக்குறோம், 1.5 வருஷமா பார்த்துன்னுக்குறோம். எதுவுமே இது பண்ண மாட்டேங்கிறீங்க. 2 வருஷமா 1.5 வருஷமா பார்த்துன்னுக்குறோம். ஏன் சார், ஏன் எனக்கு கொடுக்கலன்னா என்ன என்ன? நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? நான் என்ன சார் தப்பு பண்ணேன்?
ஏங்க கம்முன்னு என்ன உனக்கு பாத்துக்கிட்டு இருக்கு, தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்றேன்ல.
என்ன சார் வராமலாம் திட்டி திட்டி அனுப்புறீங்க?
சும்மா இங்க பாரு, கட்டு வந்து கோர்ட்டுக்கு போயிருக்குது, கோர்ட்டு தேடிட்டு இருக்காங்க.
வராமலாம் திட்டி அனுப்புறீங்க சார்.
கேட்டு கண்டுபிடிச்சா பண்ண முடியும்.
வராமலாம் திட்டி அனுப்புறீங்க.
என்ன திட்டி அனுப்புறாங்க? யார் திட்டி அனுப்புறது?
வராமலாம் திட்டி அனுப்புறீங்க நீங்க தான்.
போய் உட்காரு, தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்றோம்ல.
எத்தனை நாளுங்க சார் தேடுறது?
எப்ப கிடைச்சாதான் எடுத்து பண்ண முடியும், புரியுதுங்களா?
எத்தனை நாளுங்க சார்?
கிடைக்காம என்ன பண்ண முடியும்?
எத்தனை நாளுங்க சார்?
போங்க,
1.5 வருஷமாவா? 1.5 வருஷத்துக்கு மேல ஆகுதுங்க சார். நானும் எத்தனை நாளுங்க சார்? நான் எத்தனை நாளா நான் உட்காந்து இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, வயிற்று பாருங்க சார், வயிற்று பாருங்க.
பண்ணிக்கலாம். ஏங்க பாருங்க என்ன விஷயம், எது எடுத்தாலும் இது பண்ணி போட்டோ எடுத்து இது பண்ணி. ஏப்பா இங்க பாரு, இங்கெல்லாம் கழட்டிட்டு இது பண்ணிட்டு இருக்க கூடாது, சொல்லிட்டேன் நானு.
நான் என்ன சார் பண்ணேன்?
கம்முனு எடுத்து போட்டு சொல்றேன்.
வயிற்று பாருங்க, இவ்வளவு மண்ணீர்லயே எடுத்துட்டாங்க. நீங்க அவ்வளவு அசால்ட்டா இருக்கிறீங்கன்னா நான் என்ன சார் பண்ண முடியும்?
ஏப்பா மூடியா? டேய், எடுத்து தேடிக்கிட்டு இருக்குதுன்றான், மூடு சொல்றேன்.
சொல்லுங்க சார். இல்லைங்க சார், இவ்வளவு மண்ணீர்லயே எடுத்துட்டாங்க. இவ்வளவு அசால்ட்டா இருக்கிறீங்கன்னா நான் என்னங்க சார் பண்ண முடியும்?
ஏங்க ஏப்பா உங்க கட்டு தேட சொல்லியாச்சு, தேடிக்கிட்டு இருக்கு. கட்டு கோர்ட்டுக்கு போனது கட்டு இல்ல, புரியுதா? தேடி எடுக்கு.
அதுக்கு நான் என்னங்க சார் பண்றது? நீங்க தான் சார் பண்ணணும்.
அது ஒரு நிமிஷம் இரு, தேடினாதான் எடுத்து அப்ளை பண்ண முடியும்.
என்ன 2 வருஷமா வரேன்.
அப்ளை பண்ணாலும் பணம் கொடுக்க ஆள் கிடையாது, ஆர்டிஓ. சரிங்களா?
அதான் சார், நீங்க கொடுங்க சார், நீங்க கொடுங்க,
கட்டு கோர்ட்டுக்கு போன கட்டை காணோம், தேடிக்கிட்டு இருக்குது. தேடி எடுத்து பண்ணி தரதான் சொல்லுது. சும்மா இங்க என்ன
பண்ணி கொடுங்க சார். நீங்க பண்ணி கொடுங்க. என்ன ரெண்டு நான் மட்டும் பண்ணலங்க சார், நீங்க தான் வந்து பண்றீங்க. நான் இல்ல, ஆமாங்க சார். எனக்கு இல்லைன்னா என்ன, எனக்கு அதை விட்டா என்ன வழி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
குறைபாடு என்னவோ அதை சொல்லு, நிவர்த்தி செய்யப்படும், நிவர்த்தி செய்யப்படும்.
எனக்கு வேற வழி என்ன வழி தெரியுதுங்க சார்.
அதுக்காக வேண்டி நீ போலீஸ் ஸ்டேஷனை மூடுறா என்ன அர்த்தம்?
எனக்கு என்ன வழி? எனக்கு என்ன வழி?
எதுக்குங்க போலீஸ் ஸ்டேஷன்
ஆமாங்க ஆமாங்க, நான் 2 வருஷமா எடுக்கல. நான் என்ன சார் பண்ண முடியும்? 2 வருஷமா நான் நல்லா தாங்க சார் இருக்கிறேன்.
நல்லா இருக்கிற நீ போதையில இருக்கிறியா? போதையில இருக்கிற நீ போதையில தானே இருக்கிற?
நான் நல்லா தான் இருக்கிறேன், போதில்ல, நான் நல்லா தாங்கிறேன்.
ஆமா, போதையில தான் இருக்கிற.
2 வருஷமா வந்துட்டு போயிருக்கிறேன், உங்களுக்கும் தெரியும்.
ஏங்க உங்களுக்கு தேவைன்னா முறைப்படி கேளுங்க, முறைப்படி என்னவோ அதை கேளுங்க முதல்ல.
பாருங்க, 2 வருஷம்னா அதிகாரி இருக்கிறாங்க. இங்க பாருங்க,
தெரியுதுங்க சார். எல்லாத்துக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு தான் போயினுங்க.
உங்களை என்ன பண்றாங்க? 2 வருஷம் நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
போலீஸ் ஸ்டேஷன் மட்டும்தான்.
எல்லாத்துக்கிட்டையும் வந்து தான் சார் இருக்குது.
பாருங்க, இதுக்கு மேல அதிகாரி இருக்கிறாங்க.
எல்லாத்துக்கிட்டையும் வந்து தாங்க இது.
பாருங்க, கேட்டு போடுறேன்.
எதுக்கு கேட்டு போடுறீங்க?
இல்லைங்க சார், எனக்கு வேற வழி என்ன வழி?
போலீஸ்
சரிங்க சார், எனக்கு என்ன சார் வழி? என்ன சார் எனக்கு வழி? உட்கார வைங்க சார். உட்கார வைங்க, உட்கார வைங்க.
என்ன பிரச்சனை சொல்றேன் கேளு.
எனக்கு என்ன வழி சொல்லுங்க.
வாங்க, என்ன பிரச்சனை?